தேர்வில் வெற்றியடைந்த நாற்பத்தி ரெண்டு தமிழ்நாட்டு மாணவர்களில் முப்பத்தி ஐந்து பேர் நான் முதல்வர் திட்டத்தின் கீழ் மாதம் மாதம் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் உதவித்தொகை பெற்றவர்கள். முதலமைச்சர் அன்னை தெரசா திருமண நிதி உதவி திட்டம் கொண்டு வந்தார். வேலைக்கு செல்லும் மாணவ மாணவிகளுக்கு அவர்கள் திருமணத்திற்கு எட்டு கிராம் தங்கமும் ஐம்பதாயிரம் ரூபாய் உதவித்தொகையும் கொடுத்தார். முதலமைச்சர் மக்களை தேடி மருத்துவம் திட்டம் கொண்டு வந்தார். உங்களுக்கு வயதாகிவிட்டால் நீங்கள் மருத்துவமனையை தேடி செல்ல வேண்டாம், மருத்துவர்களே உங்களை தேடி அருள் வருவார்கள் என்று அறிவித்து கிட்டத்தட்ட இரண்டு இரண்டு கோடி பேருக்கு வீடு தேடி மருத்துவர்களும் சென்று வீடு தேடி மருந்துகளும் சென்று நீங்கள் மருந்துகளை சரியாக எடுத்துக்கொள்கிறீர்களா என்று கண்காணிக்க வீடு தேடி உங்களை கண்காணிப்பும் செய்து உங்கள் வீட்டில் வாழும் ஒரு அண்ணனாக, ஒரு தந்தையாக, ஒரு மகனாக நம் முதலமைச்சர் இருப்பதால் ஐநா விருது வரை பெற்று உங்கள் மருத்துவ செலவையும் குறைத்துள்ளார். முதலமைச்சர் உடல் உறுப்பு தானம் செய்தவர்கள் இயற்கை எய்தினால் அவர்களுடைய இறுதிச் சடங்குகள் அரசு மரியாதையுடன் செய்யப்படும் என்று அரசு ஆணை பிறப்பித்தார். சென்ற ஆண்டு சொன்னால் ஆச்சரியப்படுவீர்கள், ஒரே ஆண்டில் மட்டும் உறுப்பு தானம் செய்தவர்கள் எண்ணிக்கை பதினெட்டு சதவீதம் உயர்ந்திருக்கிறது. கண் மூடிய பிறகு மண்ணோடு மண்ணாய் புதைந்து கரையான்களுக்கு கரையான்களுக்கு இரையாகும் மனித உறுப்புகளை பாதிக்கப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கும் மனிதர்களுக்கு கிடைக்க செய்த ஒப்பற்ற திட்டம் அல்லவா இது? மறையும் போது கூட அரசு மரியாதையும் செய்து கொடுக்கிறார். நான் ஏன் இதை சொல்கிறேன் என்றால், உங்களுக்கு பள்ளி படிப்பை கொடுத்து, கல்லூரி படிப்பை கொடுத்து, வேலை வாய்ப்பை கொடுத்து, திருமணத்திற்கு உதவி செய்து, வீடு தேடி மருத்துவம் பார்த்து, இறுதியில் மறையும் போது கூட அரசு மரியாதையும் செய்து கொடுத்து, உங்கள் பிறப்பு முதல் இறப்பு வரை உங்களோடு வாழும் ஒரு அண்ணனாக அற்புதமான திராவிட மாடல் திட்டங்களை கொண்டு வந்திருக்கும் ஒரு ஒரு மிகச்சிறந்த முதல்வர் தான் நம்முடைய முதல்வர் தளபதியார் அவர்கள்.
அண்ணன் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவை கொண்டாடுவதற்காக நாம் அனைவரும் இங்கு ஒன்று கூடியிருக்கிறோம். இந்த நிகழ்வில் பங்கேற்றிருக்கக்கூடிய நீங்கள் சற்று சிந்தித்து பாருங்கள். ஒரு பிறந்த நாள் கொண்டாட்டம் என்று சொன்னால் அதிலே என்ன செய்ய வேண்டும்?
அங்கு வந்திருக்கக்கூடிய மக்களுக்கு இனிப்புகளை வழங்கி அவர்களுக்கு பிறந்த நாளை கொண்டாட முடியும். தேவைப்படக்கூடிய மக்களுக்கு தேவையான திட்டங்களை வழங்குவதன் மூலமாக பிறந்த நாளை மகிழ்ச்சியான முறையிலே கொண்டாட வேண்டும். இப்படிதான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்துணை கட்சி தலைவர்களும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய கழகம் மட்டும், நம்முடைய துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மட்டும் எதற்காக இந்த நிகழ்வை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பட்டி தொட்டிய எங்கும் திராவிட கொள்கை என்றால் என்ன என்பதை கொண்டு போய் சேர்ப்பதற்காக என்னுடைய பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட வேண்டும் என்ற அறிவிப்பை செய்த ஒரே தலைவர் நம்முடைய துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மட்டும்தான். இந்த நிகழ்வில் பேசுவதற்காக சரித்திரம் படைக்கும் திராவிடம் நிலைக்கும் என்ற தலைப்பு எனக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. எதற்காக பேச வேண்டும்? நாம் ஆட்சி பொறுப்பிலே ஏற்றதிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் மக்களுக்கு தேவையான ஏராளமான திட்டங்களை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறோம். ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு தலைவன் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்ணுக்கு என்ன வேண்டும் என்பதை பார்த்து செய்வான். தன்னுடைய பிள்ளைக்கு என்ன வேண்டும் என்பதை பார்த்து செய்வான். தன்னுடைய தங்கைக்கு என்ன வேண்டும், தன்னுடைய சகோதரனுக்கு என்ன வேண்டும் என்பதை பார்த்து பார்த்து குடும்பத்தில் இருக்கக்கூடிய தலைவர் அந்த குடும்பத்தை எப்படி பார்த்துக் கொள்வாரோ அதே போல தமிழ்நாட்டில் வாழக்கூடிய ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் என்ன வேண்டும் என்பதை பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தலைவரை இந்த தமிழகம் பெற்றிருக்கிறது. அந்த தலைவரை இன்றைக்கு உலகமே பாராட்டிக் கொண்டிருக்கிறது. ஆனால் அப்பேற்பட்ட தலைவரையும் தேர்வு செய்யக்கூடிய பாக்கியத்தை நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள். சரி.
சட்டமன்ற தேர்தல் வந்தாலும் மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து தொகுதிகளும் திராவிட முன்னேற்ற கழகம் வென்று எதிர்க்கட்சிகளை டெபாசிட் இழக்க செய்தது என்ற நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய வகையில் அற்புதமான முறையில் களமமைத்து களமாடுகிற சென்னை கிழக்கு மாவட்டத்தில் கொளத்தூர் கிழக்கு பகுதி திராவிட முன்னேற்ற கழக இளைஞரணியின் சார்பில் மனிதநேய உதயநாள் என்ற ஒப்பற்ற திருவிழாவை உருவாக்கி தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை இருபத்தைந்து நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்து பதினேழாவது நிகழ்ச்சியாக நடைபெறுகிற இந்த இனிய விழாவிற்கு தலைமையேற்று உரையாற்றியிருக்கிற இளைஞர் அணியின் செயல் வீரர் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்களால் பாராட்டுதலை பெற்றிருக்கிற எனது அருமை தம்பி கார்த்திக் அவர்களே, நிகழ்வுகளை கண்டுபிடித்து இவர்கள் பேச்சாளர் அல்ல, எதிர்கால திமுகவின் தலைவர்கள் என்று சொல்லி பெருமை சூட்டிய அந்த நூத்தி எண்பத்தி ரெண்டு பேரில் இரண்டு பேர் இன்றைக்கு.
மேடையிலே இது அவர்களுக்கு அண்ணன் தந்த அடையாளம், அமைச்சர் தந்த பாசமான வார்த்தை. இந்த எளியவனுக்கு பேசும்போது சொன்னார், ஒரு பேச்சாளராக வந்திருக்கிறார், சட்டமன்ற உறுப்பினராக எதிர்கட்சியில் வந்தார், அரசியல் கொறடாவாக வந்தார், இன்றைக்கு மாண்புமிகு அமைச்சர் என்ற நிலையிலும் தலைவர் தொகுதிக்கு வந்திருக்கிறார், அவரை வரவேற்கிறேன் வரவேற்கிறேன் என்று என் அண்ணன் சொல்ல சொல்ல அதை கேட்க கேட்க தன்னையும் அறியாமல் என்னை பார்த்தவர்கள், பார்க்காதவர்கள், தெரிந்தவர்கள், தெரியாதவர்கள், உணர்ந்தவர்கள், உரிய உணராதவர்கள் அனைவரும் எட்டு கரத்தை இணைத்து கரவொலி எழுப்பி எழுப்பினீர்கள் என்று சொன்னால் திமுக தொண்டனுக்கு இதைவிட வேறு என்ன பரிசு வேண்டும்? தலைவர் தொகுதியில் எங்கள் அண்ணன் பி கே எஸ் அவர்களால் தர முடியாததை விட. எனவேதான் திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பாச படைப்பான இயக்கம். அண்ணன்கள், தம்பிகள், தலைவர்கள், தோழர்கள், தலைவர்கள் தொண்டர்கள் சொல்வார்கள். தலைவர்கள் உண்டு, தொண்டர்கள் உண்டு, தலைவர்கள் உண்டு, தோழர்கள் உண்டு. ஆனால் அண்ணன் தம்பியாக பழகுகிற பாசமுள்ள ஒரே கட்சி இந்தியாவில் திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். அதற்கு அடையாளம் இந்த நிகழ்ச்சி. இங்கே பேசும்போது கொளத்தூர் தொகுதிக்கு பல சிறப்பு உண்டு, துறைமுகம் தொகுதிக்கும் பல சிறப்பு உண்டு. அன்பு தலைவர் டாக்டர் கலைஞர் நின்று வென்று முதலமைச்சராக பதிவு செய்து தன்னை பொக்கிஷமாக காட்டிய தொகுதி துறைமுகம் தொகுதி. அந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு அமைச்சர் நம்முடைய அண்ணன். ஆயிரம் விளக்கு தொகுதியில் தலைவர் என்றார், இன்றைய முதலமைச்சர் என்றார். ஆயிரம் விளக்கில் அற்புத விளக்கை என்று சொன்னோம். ஆனால் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருந்தாலும், இந்த எளியவன் நின்று நின்ற திருவிடைமருதூர் தொகுதி இருந்தாலும், ஒரு முதலமைச்சரை தந்த தொகுதி இந்த கொளத்தூர் தொகுதி, கொளத்தூர் தொகுதி, கொளத்தூர் தொகுதி. அது பேசுகிற பொன்னான வாய். இங்கே பேசிய தம்பிமார்கள் பேச்சு போட்டியில் கலந்து கொண்டேன், தொலைக்காட்சியில் கலந்து கொண்டேன் என்று பேசினார். திமுக தொண்டர்களை பொறுத்தவரை நான் எல்லா நிகழ்ச்சிகளும் சொல்வதுண்டு, பேசுகிற என்னை விட, பேசி முடித்த என் தம்பிகளை விட, பேசிய அமைச்சரை விட கடைகோடி அமர்ந்திருக்கிறானே கழக தொண்டன், திராவிட முன்னேற்ற கழகத்தின் அடிமட்ட தொண்டன், அவரை அழைத்து இந்த மேடையில் நீ கலைஞரை பற்றி பேசு என்று சொன்னால், கட்சியை பற்றி பேசு என்று சொன்னால், எங்களை விட சிறப்பாக பேசுகிற தொண்டர்களையும் உள்ளடக்கிய ஒரே கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். சொல்வார்களே, கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும், கம்பன் வீட்டு கட்டுத்தறி கவி பாடுமா கவி பாடாதா யாமறியேன். ஆனால் கலைஞர் வீட்டு தட்டு முட்டு சாமானும் கவிதை படிக்கும் என்பதற்கு ஆற்றல் உள்ள தலைவர் எங்கள் அன்பு தலைவர் டாக்டர் கலைஞர் என்ற கம்பீர தலைவர். அவர் கட்டி காத்த இயக்கம் இன்றைக்கு யார் யாருக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய சூழல்.
நினைத்து பாருங்கள், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒப்பற்ற தலைவர் டாக்டர் கலைஞர் இந்த இயக்கத்தை கட்டி காத்த விதம், அவரை உருவாக்கிய பேராசான் அண்ணா, அறிவிச்சுடரை நாட்டு மக்களுக்கு ஏந்தி தந்த தீபம், இவர்களுக்கு மேலாக இருந்த தந்தை பெரியார் இந்த மக்களுக்கு உழைத்த உழைப்பு, இவைகளெல்லாம் ஒரு அடையாளமாக பார்க்கிற ஒரு தலைவர் தான் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர். அதற்கு தொடர் ஓட்டம் ஓடுகிற தொடர் நாயகர் இளம் தலைவர், பிறந்த நாள் விழா காணுகிற நாளைய தமிழகம் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். இந்த வரலாற்றை போல் வேறு கட்சி யாருக்கு சொல்ல முடியும்? அதை ஏன் பார்க்கிறார் என்று அண்ணாவுக்கு தெரியும். அண்ணாவே பல கூட்டங்களில் சொன்னதுண்டு, நான் சொல்லுவதை செய்கிற தம்பிமார்கள் ஆயிரக்கணக்கில் எனக்கு உண்டு. சொன்னவர் அண்ணா கோபி செழியன் அல்ல, சொன்னவர் அண்ணா அண்ணன் சேகர் பாபு அல்ல. நான் சொல்லுவதை செய்கிற தம்பிமார்கள் ஆயிரக்கணக்கில் எனக்கு உண்டு. ஆனால் நான் நினைத்ததை செய்கிற ஒரே தம்பி திருவாரூர் கருணாநிதி என்று அண்ணா பாராட்டி அந்த தலைவர். அண்ணா பார்க்கிறார், கலைஞர் புரிந்து கொள்கிறார். சபையில் இருந்து சொன்னார், மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு முதலமைச்சர், எல்லா பெருமையும் இங்கு உண்டு, ஒரே ஒரு குறை, சரியான எதிர்கட்சி இல்லை என்று சொன்னால் அவருக்கு சொல்லுவேன், இந்த அவைக்கு சொல்லுவேன், இன்னும் ஓராண்டு காலத்தில் தேர்தல் வர இருக்கிறது, உங்கள் குறையை போக்க நாங்கள் ஆளுங்கட்சி ஆகிறோம், நீங்கள் எதிர்கட்சியாக உட்கார்ந்து அந்த பெருமையை தெரிவித்தார். ஆக விழுகிற வார்த்தையை வாங்கி திருப்பி அடிப்பதில் திமுகவுக்கு நிகராக இன்னொரு கட்சியை எவனாவது சொல்ல முடியுமா? பேசி பேசி வளர்ந்த கட்சி, பேசி பேசி வளர்ந்த கட்சி, எழுதி எழுதி வளர்ந்த கட்சி. இன்னும் சொல்ல வேண்டுமானால் கலைஞர் சிறைச்சாலை இருந்துவிட்டு சட்டமன்றம் போகிறார். அடுக்குமொழி பேசி பழக்கப்பட்ட காங்கிரஸ் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர், நல்ல பேச்சாளர் ஆனந்த நாயகி, அனந்த நாயகி கலைஞர் உள்ளே போகிறார். உள்ளே போவதை பார்த்துவிட்டு அனந்த நாயகி அம்மா சொன்னாராம், என்ன கலைஞர், மாமியார் வீடு எப்படி இருந்தது? மாமியார் வீடு என்றால் அவர் நக்கல் செய்து சிறைச்சாலை சிறையில் இருந்துவிட்டு கலைஞர் போகிறார். ஒற்றை நாள் உருவத்தோடு, கருத்த முகத்தோடு, துண்டோடு போகிறார். மாமியார் வீடு எப்படி இருந்தது? அந்த வார்த்தையை காதில் வாங்கிய கலைஞர் அதற்கு முன்னாடி சொன்னார், உனது அம்மா வீடு எனக்கு சௌரியமாக தான் இருந்தது. பேசி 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 இப்படி பேசுகிற, எழுதுகிற, பதில் சொல்லுகிற இன்னொரு ஆற்றல் அறிவுடைய இன்னொரு இயக்கம் உண்டா? நம்முடைய இளம் தலைவர் இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுகிறவே சட்டமன்றத்தில் பேசினார். சட்டமன்றத்துடைய வரிசைப்படி அண்ணன் சொன்னதை போல் நான் தலைமை அரசு கொறடாவாக இருந்த பொழுது துணை சபாநாயகருக்கு அடுத்த இருக்கை நான், எனக்கு பக்கத்து இருக்கை நம்முடைய இளந்தலைவர், இன்றைய முதலமைச்சர், நாளைய தமிழகத்தின் முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி அவர்கள் இருக்கிறார். அதன் பிறகு அண்ணாதுரை, அசோக்குமார் இது பழைய இருக்கை, அமைச்சருக்கும் தெரியும். அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தபோது பேசுகிறார். எதிர்கட்சியிலே எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம் இருக்கிறார்கள். பக்கத்தில் நான், எனக்கு பக்கத்தில் நான் பிச்சாண்டி, அதன் பிறகு அமைச்சரவை முதல் வரிசையில் கலைஞர். அண்ணன் உதயநிதி அவர்கள் பேசும்போது சொன்னார், கடந்த முறை நான் இந்த சட்டமன்றத்தில் பேசிய பொழுது நீங்கள் வெளிநடப்பு செய்து போய்விட்டீர்கள். இரண்டு பேரையும் சொல்கிறார், ரெண்டு நிமிஷமா. இப்பொழுது பேசுகிற பொழுது நீங்கள் இருக்கிறீர்கள், மனமார்ந்த வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். மாண்புமிகு எதிர்கட்சி தலைவருக்கு நான் ஒன்று சொல்லுவேன். பத்து நாட்களுக்கு முன்பு நீங்கள் வெளியில் நிறுத்தப்பட்டது என்னுடைய காரிலே ஏறக்கூடியீர்கள். ஒரே இடத்தில், ஒரே கலரில், ஒரே கார். அதனால் நீங்கள் ஏறி இருக்கலாம், பரவாயில்லை, பத்திரிகையில் செய்தி பார்த்தேன். இனிமேல் அப்படி ஏற போனால் தயவு செய்து எனது காரிலேயே போங்கள், நான் தவறாக எடுத்துக்கொள்ள மாட்டேன். அப்படி என் காரிலே நீங்கள் போகிற சூழல் ஏற்பட்டால் தயவு செய்து கமலாலயம் மட்டும் போய்விடாதீர்கள் சொன்னது நம்முடைய இது ஏதோ நகைப்புக்குரிய செய்தி அல்ல, இது ஏதோ சிரிக்க வேண்டும் என்பதற்கு அல்ல. திராவிட சிந்தனையில், திராவிட பார்வையில் நாங்கள் மட்டும் போனால் போதாது, எதிரியாக இருந்தாலும் பழனிசாமியே நீ திராவிட பாதையில் போ என்று எதிர்கட்சிகளுக்கும் அரசியல் புத்தியை கற்றுத் தந்த ஒரே இளம் தலைவர் எங்கள் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின், திராவிட வாரிசு, திராவிட வாரிசு. நம்முடைய தலைவர் தமிழ்நாடு சொன்னதை போல் சனாதனம் ஒழிக்கப்பட வேண்டும், கொரோனாவை போல், மலேரியாவை போல், கொசுவை போல். இதை பின்வாங்குவீர்களா என்று கேட்டார்கள். ஆனால் உதயநிதி சொன்னார், நான் கலைஞரின் பேரன், முன்வைத்த காலை பின்வாங்க மாட்டேன், என் சொல் சொன்னதுதோ. வடநாட்டுக்காரன் உங்கள் தலையை சீவுவேன், அதற்கு பத்து கோடி தருவேன் சொல்லி இருக்கிறாரே. அடுத்த வினாடி சொன்னார், என் தலையை சீவுவதற்கு எனக்கு பத்து கோடி, பத்து ரூபாய் சீப்பு இருந்தால் போதும். ஆக கலைஞரை போல் நக்கல், நையாண்டி, பகுத்தறிவு, சிந்தனை, இந்த பேச்சு அண்ணன் தளபதியை விட அண்ணன் உதயநிதிக்கு கூடுதலாக இருக்கிறது. கலைஞர் பேரன் என்பதை முத்திரை குத்துகிறார், முத்திரை குத்துகிறார், முத்திரை குத்துகிறார். காவி முண்டாசு, கழுத்திலே மாலை, பத்திரிகையாளர் பரபரப்பு, காவல்துறைக்கு பரபரப்பு. கோபாலபுரத்திற்கு ஏன் வர வேண்டிய இந்து முன்னணி தலைவர் ராமகோபாலன் ஆர்ப்பாட்டம் செய்ய வருகிறாரோ, மறியல் செய்ய வருகிறாரோ, முற்றுகை போராட்டமோ, கதவடைப்பு போராட்டமோ, ஒரே அச்சம், பரபரப்பு. ஒன்பது மணி ஆகுது, ஒன்பதரைக்குள் காவல்துறை கூட்டம், பத்திரிகையாளர் கூட்டம் நிரம்பி விட்டது. கலைஞர் செய்தி தெரிந்து ராமகோபாலன் வந்திருக்கிறார்கள், மேலே வர சொன்னார். பத்திரிகையாளர் ஊடகத்தோடு மேலே சென்றார்கள், வீடியோ கவர்கள். போனவுடன் வாங்க உட்காருங்க. கலைஞர் பக்கத்தில் பக்கத்தில் ராமகோபாலன் உட்கார்ந்தவுடன் கலைஞருக்கு ஒரு புத்தகம் தந்தார். அந்த புத்தகம் பகவத்கீதை. தொலைக்காட்சி எடுக்கிறார்கள், அந்த புத்தகம் பகவத்கீதை. அந்த புத்தகத்தை வாங்கி வைத்து விட்டு கலைஞர் திருப்பி ஒரு புத்தகம் தந்தார். அந்த புத்தகம்.
புத்தகம் ஆசிரியர் வீரமணி எழுதிய கீதையின் மறுபக்கம். எதிர்பார்க்காம ஸ்பான்டனிஸா புத்தகத்தை வாங்குறார், வைக்கிறார், அடுத்த புத்தகத்தை எடுத்து நீட்டுகிறார். இந்த ஆற்றல், அறிவு, துணிவு திராவிட இயக்க தலைவர் டாக்டர் கலைஞரை தவிர வேற எந்த கொம்பனுக்கும் உண்டு. சட்டமன்றத்தில் உட்கார்ந்து இருக்கிறார். பேசுகிற இந்த கோவி செழியன் சட்டக்கல்லூரியில் படித்த போது அண்ணா அறிவாலயத்துக்கு போன நாள்கள் தான் அதிகம். அந்த வாசுதேவ நல்லூர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் ஈஸ்வரன் ஈஸ்வரன் சட்டமன்றம் கூடியவர் அந்த ஈஸ்வரன் என்று சொன்னார். பேரவை தலைவர் அவர்களே, மாண்புமிகு முதலமைச்சர் எல்லா பொருளுக்கும் வரியை குறைத்து விட்டார், பாராட்டுகிறேன், அரசு வரவேற்கிறேன். மூங்கியால் பின்னுகிற கூடை முறம், அந்த கூடை முறத்துக்கு அதிமுக ஆட்சி நாலு சதவீதம் ரத்து செய்துவிட்டு குடிசை தொழில் சேர்த்து விட்டார் கலைஞர், வரவேற்கிறேன், பாராட்டுகிறேன். வெள்ளியால் செய்கிற கொலுசு மெட்டி, அந்த கொலுசு மெட்டிக்கு எட்டு சதவீதம் அதிமுக ஆட்சியின் வரி, அதை ரத்து செய்துவிட்டு சிறு தொழிலில் சேர்த்து விட்டீர்கள், வரவேற்கிறேன், பாராட்டுகிறேன், போற்றுகிறேன். எல்லாம் சரி முதல்வர் அவர்களே, எனது சார்பாக, எனது தொகுதி மக்கள் சார்பாக ஒரு வேண்டுகோள். நான் உட்கார்ந்து குறிப்பிடுத்த கலைஞர் அப்படி நிமிர்ந்து பார்த்தார். பார்வையாளர் வரிசையில் உட்கார்ந்து நான் பார்க்கிறேன். முடிந்த கலைஞர் அப்படி நிமிர்ந்து பார்த்தார். எம்எல்ஏ பார்த்தா, முகத்தை பார்த்தா, ஆளை பார்த்தார். அந்த எம்எல்ஏ சொன்னார், எனது சார்பாக, எனது தொகுதி மக்கள் சார்பாக ஒரு வேண்டுகோள், பக்தர்கள் பயன்படுத்துகிற விபூதிக்கு வரி குறைப்பீர்களா? பக்தர்கள் பயன்படுத்துகிற விபூதிக்கு வரி குறைப்பீர்களா? எல்லா பொருளுக்கும் வரியை குறைச்ச கலைஞர் விபூதி தானேன்னு கண்டுகள். அது என்ன காலுக்கு அரை கிலோ காசு கொடுத்தா வாங்க போறோம். கோயிலுக்கு போனா பிரசாதம் என்ற பெயரில் தருகிறார்கள். நம்முடைய அண்ணன் ஆளுகைக்கு வந்த பிறகு கோயிலுக்கு வருகிற எல்லோரும் வயிறார சாப்பிட்டு விட்டு போக வேண்டும் என்ற அற்புத அன்னதான திட்டம் அனைத்து கோயிலிலும், அனைத்து கோயிலிலும். அதனால கண்டுகிற அந்த ஈஸ்வரன் கேட்டார், விபூதிக்கு வரி குறைப்பீர்களா? அந்த கேள்வியை கேட்டு அந்த எம்எல்ஏ உட்காருவதற்குள் கலைஞர் பட்டனை என்று சொன்னார். ஈஸ்வரனே கேட்ட பிறகு இல்லை என்று நான் சொல்லுவேன். கேட்ட எம்எல்ஏ பேரு ஈஸ்வரன். ஈஸ்வரனே கேட்ட பிறகு இல்லை என்று நான் சொல்லுவேன். விபூதிக்கும் வரி ரத்து, சேர்த்து நாமக்கட்டிக்கும் வரி ரத்து என்று ரத்து செய்த தலைவர் எங்கள் தலைவர். நாங்கள் என்ன ஆன்மீகத்துக்கு கடவுளுக்கு கோயிலுக்கு எதிரியா? எங்கள் அண்ணன் எதிரியா? நினைத்து பாருங்கள். திருப்பூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சுப்பராயன், இன்றைக்கு பாராளுமன்ற உறுப்பினர், நமது கூட்டணி நின்று வென்றவர். அவர் சட்டமன்றத்தில் ஒரு நாள் பேசும்போது சொன்னார். சட்டமன்றத்தில் பேசும்போது, மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நான் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவராக பல பகுதிகளுக்கு சென்று வருகிறேன், பல கிராமங்களுக்கு போகிறேன், குக்கிராமங்களுக்கு போகிறேன். ஆங்காங்கு கோயில்கள் பாழடைந்து கிடக்கிறது, இருண்டு கிடக்கிறது. அந்த கோயில்களுக்கும் விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் தந்ததை போல் கோயில்களுக்கு இலவச மின்சாரம் தருவீர்களா? கேட்டது யாரு? திருப்பூர் சுப்பராயன். அந்த கேள்வியை காதில் வாங்கியவுடன் கலைஞர் ஒரு காகிதத்தை எழுதினார். மின்துறை அமைச்சர் ஆற்காடிடம் கொடுத்தார். ஆற்காடர் பி ஏ கொடுத்தார். பி ஏ கொடுத்த அந்த அஞ்சு நிமிஷத்துல ஒரு துண்டி சீட்டு கையில வந்துச்சு. ஆற்காடர் கலைஞர் கொடுத்தார். கலைஞர் துண்டு சீட்டை வாங்கினார். சுப்பராயன் உட்கார்ந்தார். அடுத்த வினாடி கலைஞர் பேசினார். மாண்புமிகு சுப்பராயன் கோயிலுக்கு இலவச மின்சாரம் தருவீர்களா என கேட்கிறார். இந்த ஆண்டு இருக்கிற மின் வரவு, மின் செலவு இவர்களை பார்க்கிற போது சரிசமமாக இருக்கிறது. எனவே இந்த ஆண்டு கடவுளின் தலையில் இருக்கிற ஒளிவட்டம் போதும், அடுத்த ஆண்டு அரசின் ஒளிவட்டம் வரும். கடவுள்னா ஒரு பிரைட், ஒரு வெளிச்சம். அரசின் ஒளிவட்டம் இந்த ஆண்டு போதும், அடுத்த ஆண்டு வருகிறார். சொல்லி முடித்த ஆறு மாதத்திற்குள் அதே அன்பு தலைவர் கலைஞர் அறிவித்தார், கோயில்களுக்கு, கிராமங்களுக்கு, குக்கிராமத்தில் இருக்கிற பாழடைந்த கோயில்களுக்கும் இலவச மின்சாரம் என்று அறிவித்த ஒரே தலைவர் டாக்டர் கலைஞர் என்ற கம்பீரம். உலக நிறுவனம் திமுக கட்சி அலுவலகம் அல்ல, தமிழகத்தின் தலைமைச் செயலகம் அல்ல, அது உலக நிறுவனம். அது சீனா, ஜப்பான், ஸ்பெயின், இத்தாலி என்று ஒவ்வொரு நாட்டிற்கும் ஒரு கோயில். அது இந்தியாவுக்கு ஒரு கோயில். அந்த இந்தியாவில் தேர்வு செய்யப்பட்ட கோயில் எது என்று கேட்டால் தஞ்சை மாவட்டத்தில் இந்த எளிய தொண்டர் கோவை செய்ய நின்று வென்ற திருவிடைமருதூர் தொகுதியில் துக்காச்சி என்ற ஊரில் இருக்கிற ஆபத்தேஸ்வரர் என்ற திருக்கோயில், ஆபத்தேஸ்வரர் கோயில் ஆயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட கோயில். ஆயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட கோயில் குடமுழுக்கு செய்யாமல் கடந்த நிலையில் அமைச்சரிடத்தில் வைத்த கோரிக்கையை ஏற்று அமைச்சர் தந்த தொகை ஆறு கோடி ரூபாயை அள்ளி வழங்கிய அமைச்சர் நம்முடைய அமைச்சர், ஒத்துழைப்பு தந்த அமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர். பக்தர்கள் எல்லாம் ஒன்று கூடி இருபத்தி ஒரு கோடி செலவில் அந்த கோயில் புனரமைக்கப்பட்டது. யுனெஸ்கோ நிறுவனம் ஆய்வு செய்து ஆய்வு செய்து இந்தியாவில் ஒரு கோயில், அது தமிழகத்தின் கோயில், அண்ணன் சேகரபாபு கட்டி ஆளுகிற இந்து சமய அறநிலைத்துறையில் துக்காச்சி ஆபத்தேஸ்வரர் கோயில் யுனெஸ்கோ அறிவிப்பு. யுனெஸ்கோ அறிவிப்பு. என்னென்ன சொன்னார் அண்ணன்? அன்னை தமிழில் அர்ச்சனை, கட்டணமில்லா முட்டை, இரண்டாயிரம் கோயில்களுக்கு குடமுழுக்கு. நாளைக்கு ஒரு மாற்றுக் கட்சி எம்எல்ஏ இருந்து என் தொகுதியில் இந்த கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடத்த வேண்டும், பணம் வேண்டும் என்று கேட்டால் முடிந்தவரை அரசின் உதவி, இல்லை என்றால் எந்த அறக்கட்டளையிலிருந்து பெற்று அந்த தொகையை தந்து அந்த கோயிலை புதுப்பிக்கின்ற வல்லமை கடவுளுக்கும் கோயில் கட்டிய சாமி எங்கள் சேகர்பாபு சாமி என்ற பெருமை தமிழகம் முழுவதும் தொடர்கிறது என்றால் எங்களை தோற்கடிக்கின்ற தமிழகத்தில் யார்? எனவே களம் அமைத்திருக்கிறோம், களம் காண இருக்கிறோம். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் வெற்றி. தலைவர் காஞ்சிபுரத்தில் பேசினார், நாற்பது நாற்பது வென்றோம், அடுத்து இருநூத்தி முப்பத்தி நாலுக்கு இருநூறு பிளஸ் என்று சொன்னார். தலைவரே, எங்கள் முதல்வரே, பிளஸ் என்று சொன்ன வார்த்தை ஆயிரம் பதில் உண்டு. என் அண்ணன்களை வைத்துக் கொண்டு, எங்கள் நிர்வாகிகளை வைத்துக் கொண்டு, நீ நின்று வென்ற என்றைக்கும் வெற்றி பெற இருக்கிற உன்னுடைய நிரந்தர வெற்றி தொகுதி கொளத்தூரில் இருந்து கழகத்தின் தொண்டன் பிரகடனப்படுத்துகிறது.
இருநூத்தி முப்பத்தி நாலுக்கு இருநூறு பிளஸ் தலைவர் சொன்ன வார்த்தை இந்த தொண்டன் அறிவிக்கிறேன். மக்கள் தருகிற ஆதரவு, நீங்கள் காட்டுகிற பாசம், பெண்களின் பெருத்த ஆதரவு நாடு முழுவதும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் திமுக வென்றது என்ற வெற்றி செய்தி கிடைக்க பாடுபடுவோம், பணியாற்றுவோம், உழைப்போம், களம் காணுவோம். சென்னை கிழக்கு மாவட்டத்தில் அண்ணன் சேகர்பாபு தலைமையில் அனைத்து தொகுதியும் எதிர்த்து நின்றவன் டெபாசிட் இழந்தான் என்ற செய்தி கிடைக்க களம் காணுவோம் என்று சொல்லி அரிய வாய்ப்பை உருவாக்கின்ற அண்ணன்மார்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை சொல்லி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.